ஈரோட்டில் அரசு பல்நோக்கு மருத்துவமனையில் போதுமான அளவில் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் இல்லாததால் நோயாளிகள் அலைக்கழிக்கப்படுவதாக புகார் எழுந்திருக்கின்றது. பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று ஈரோட்டில் புதிதாக அரசு பல்நோக்கு மருத்துவமனை கடந்த மார்ச் மாதம் திறந்து வைக்கப்பட்டது. ஆனால் அங்கு தேவையான மருத்துவ வசதிகள் போதுமான அளவில் இல்லை என்றும் கூறப்படுகிறது. கழிவறைகள் சுகாதாரமற்ற முறையில் இருப்பதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள்.
முந்தைய அதிமுக ஆட்சி காலத்தில் நிதி ஒதுக்கப்பட்டு கட்டி முடிக்கப்பட்டது. ஆனால் இதில் போதிய உபகரணங்களோ, போதிய பணியாளர்களோ, போதிய மருத்துவர்கள், செவிலியர்களோ எதுவுமே இல்லாமல் தேர்தலை முன்னிட்டு அவசர கதியில் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசானது கடந்த மார்ச் மாதம் திறந்திருக்கு திறந்திருக்கிறாங்க. இதில் உள்ளே போய் பார்த்தோம்னா ஒரு லிஃப்ட்டு வேலை செய்யலை, அங்கே இருக்கிற அரசு பணியாளர்கள் யாருமே இல்லை. இங்கே இருக்கிற ஒரு இசிஜி கூட போய் பார்த்தா இசிஜி எடுக்கிறதுக்கு ஒரு உரிய டெக்னீஷியன் இல்லாமல் வெறுமனே ஹவுஸ் கீப்பிங்காக இருக்கிற துப்புரவு பணியாளர்கள் தான் இசிஜி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய அவல நிலை இருக்குது. இந்த நோயாளிகளினுடைய உயிரோடு விளையாடுகிற ஒரு ஒரு கொடூரமான நிகழ்வு ஈரோடு மாவட்டத்தில் நடந்துக்கிட்டு இருக்குது.
பிள்ளைக்கு வந்து பிரசவம் பார்க்க வந்தேங்க. பிரசவம் பார்க்க வந்ததுனால டாக்டர்கள்லாம் சரியானபடி கவனிப்பு இல்லை. தெரிய பிள்ளைகளை வந்து அனுப்ப மாட்டேங்கிறாங்க. இருபது நாள் பத்து நாள் பெட்டில் நிறுத்திடுறாங்க. அதனால் நான் போய் கே கேட்டேன். கேட்டதுக்கு அசால்ட்டாக பதில் சொல்கிறாங்க. இன்றைக்கி இன்றைக்கி அனுப்ப முடியாதுங்க, நாளைக்கு அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதனால் நான் வந்து நான் இன்றைக்கி வந்து அப்படியே தங்கிட்டு இருக்கிறேன். நான் வந்து எனக்கு காசு வசதி இல்லாமல் நான் ஈரோடு மாவட்ட பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். அதனால் வந்து நான் காசு இல்லாத ரொம்ப கூலிக்காரன். இது நான் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருந்துட்டு இருக்கிறேன். அனுப்ப மாட்டேன்னு வச்சிட்ருக்குறாங்கம்மா.
நீங்கள் போய் கேட்கும் போது என்ன மாதிரி பதில்?
கேட்கும்போது ரொம்ப அசால்ட்டாக பதில் சொல்கிறாங்க. நர்ஸு டாக்டரு ரொம்ப மிரட்டுற மாதிரி ரொம்ப இதாக பேசுகிறாங்க. நான் கம்முன்னு அமைதியாக வந்து வெளியில் உட்காந்துட்டேன்.